சுந்தரம், நான் கூட முதல்ல பிரசிடென்ட் நமக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாருன்னு தான் நினைச்சேன். But is a very good ஜென்டில்மேன்டா. எப்படியும் பிரியாவுக்கு சீட் கிடைச்சிருங்கிற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு. அவர் மட்டும் சீட் வாங்கி கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கயேன், வாழ்க்கை பூரா இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன்டா.
கிடைச்சிரும்டா. Excuse me sir.
Sir. Sorry sir, அவர் ரொம்ப பிஸியாக இருக்கார் சார்.
இல்லடா என்னன்னு கேட்டு வந்துடுறேன்.
டேய் என்னடா சிவா? ஆமா, உன் பொண்ணோட பிறந்த நாளா? சொல்லவே இல்லையாடா நீ? கண்டிப்பா வரேன். ஆமாடா, ஆமா.
ராஜராமா, எனக்கு என்னவோ அந்த பிரசிடென்ட் வேணும்னே நம்மளை வெயிட் பண்ண வச்சு பழி தீர்த்துக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
சேச்சே, அப்படிலாம் இருக்காதுடா.
ஆஃபீஸில் நிறைய வேலை இருந்தது, முடிச்சுட்டாவது வந்திருக்கலாம்.
வெரி சாரி மிஸ்டர் ராஜாராமன், உங்களை நான் ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். உங்கள் பிஸியான ஷெட்யூலில் நாங்கள் தான் தொந்தரவாக வந்துட்டோம்.
It's all right sir. நாலஞ்சு தடவை கரஸ்பாண்டன்ட்டுக்கு ஃபோன் பண்ணி பார்த்தேன். ஒன்று எங்கேஜாக இருக்குது, இல்லைன்னா சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. சாரி சார், எனக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. நீங்கள் ஒன்று பண்ணுங்க மிஸ்டர் ராஜாராமன், நான் இப்போ வெளியே கிளம்பிட்டேன். நீங்கள் பேசாமல் நாளை காலையில் வந்து பாருங்களேன்.
எதுக்கு நாளைக்கும் ஃபுல் டே இங்கே உட்காந்து எங்கள் டயத்தை வேஸ்ட் பண்ணுறதுக்கா?
டேய் சுந்தர்,
என்ன பேசுறீங்க மிஸ்டர் சுந்தரம்?
சார், நீங்கள் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க நம்பிக்கை எங்களுக்கு இல்லை சார். ஏன்னா அந்த அளவுக்கு பெருந்தன்மையும் பெரிய மனுஷன் நிச்சயமாக உங்களுக்கு கிடையாது.
Mind your words mister Sundaram.
Shoe, சத்தம் போடாதீங்க சார். முதல்ல ஒரு பெரிய மனுஷன் நடந்துக்க பாருங்க. ஏதோ பாவம் ஒரு சின்ன பொண்ணுடைய படிப்புக்காகவும் எதிர்காலத்துக்காகவும் உங்ககிட்ட ஹெல்ப் கேட்டு வந்தா இப்படி சீப் மென்டாலிட்டியோட நடந்துக்கிறீங்களே.
சுந்தரம், என்னடா நீ?
என்ன மிஸ்டர் ராஜாராமன், என்கிட்ட நீங்கள் ஹெல்ப் கேட்க வந்தீங்களா, இல்லை உங்கள் ஃப்ரெண்டோட வந்து என்கிட்ட தகராறு பண்ண வந்திருக்கீங்களா?
இல்லை சார், அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு மனப்பூர்வமாக நினச்சேன், அதுக்காக நான் முயற்சியும் பண்ணேன். உங்கள் ஃப்ரெண்டு என்னடான்னா ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருக்காரு. நான் எதுக்காக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்?
சும்மா பொய் சொல்லாதீங்க சார். உங்கள் நடிப்பு தான் இத்தனை ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்கோமே.
சுந்தரம்
இல்லை ராஜாராமா,
ப்ளீஸ் சுந்தரம், உன்னை கையை எடுத்து கும்பிட்டுக்கிறேன், தயவு செஞ்சு எதுவும் பேசாத.
ராஜாராமா
பேசாதேன்னு சொல்றேன் இல்ல, சும்மா இரு. இவனுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் சார். நீங்க கொடுத்த அவார்டை மறுத்ததுக்காகவும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் சார். என் பொண்ணு பிரியாவோட படிப்பு, கனவு எல்லாத்தையும் நான் நிறைவேற்றி வைக்கணும் சார். தயவு செஞ்சு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க சார், ப்ளீஸ்.
இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறீங்களே, உங்களை பார்த்தா எனக்கு சிரிக்கிறதா அழுகிறதான்னு ஒண்ணுமே புரியல. எனக்கு வேலை இருக்கு சார், நான் கிளம்புறேன்.
சார் ப்ளீஸ் சார், உங்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சாதாரண காலேஜ் சீட்டு விஷயம். ஆனால் எனக்கு அப்படி இல்லை சார். என் பொண்ணோட வாழ்க்கை. இந்த காலேஜில் அட்மிஷன் கிடைக்கலன்னு தெரிஞ்சதும் அவ தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு போயிட்டா. அவளை நான் காப்பாத்தி ஆகணும் சார். ஒரு தகப்பனா உங்ககிட்ட கேட்கிறேன், தயவு செஞ்சு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க சார்.
குமார் இந்த பிரீஃப் கேஸை கொண்டு போய் கார்ல வைப்பா.
சார். Okay sir.
சாரிடா ராஜாராமா, I'm very sorry.
நான் தாண்டா உனக்கு சாரி சொல்லணும். தேவையில்லாம உன்னை போய் நான் கோச்சுக்கிட்டேன் பாரு.
இல்லைடா, தேவையில்லாமல் நான் கோவப்படாமல் இருந்திருந்தா ஒருவேளை அவர் உனக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தாலும் பண்ணியிருக்கலாம். நான் கோவப்பட்டதால் அவர் முடிவு மாற்றிட்டு உனக்கு ஹெல்ப் பண்ணாமல் போயிட்டாருன்னு நினைக்கிறேன்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லடா. நீ இப்படி பேசுனதுனால அவர் நமக்கு ஹெல்ப் பண்ணாம போகல. நமக்கு ஹெல்ப் பண்ணுங்கிற மனசே அந்த மனுஷனுக்கு இல்லடா. என்னடா?
ஏண்டா அது தெரிஞ்சுமா என்கிட்ட அவ்வளோ கோவப்பட்டு அந்த ஆள்கிட்ட அந்த கெஞ்சி கெஞ்சின? அதுக்கு இல்லைடா ராஜாராமா, நீ யாருக்காகவும் இவ்வளோ கீழே இறங்கி வந்து நான் பார்த்ததில்ல. ஏண்டா?
என் பிரியாவுக்காக, என் குழந்தைக்காகடா. சுந்தரம், ஒரு கண்ணுல வெண்ணையும் ஒரு கண்ணுல சுண்ணாம்பையும் வச்சுக்கிட்டு ஏமாத்திட்டு இருக்கேன் பாரு. அந்த பாவத்தை கழிக்கிறதுக்காகடா. காலேஜில் சேரலையேன்னு பிரியா அழுதுட்டு இருக்கா. அவளை காலேஜில் சேர்க்க முடியலையேன்னு நான் அழுதுட்டு இருக்கேன். இந்த அழுகையெல்லாம் நிறுத்தணுங்கிறதுக்காகடா. அதனாலதான் இதெல்லாம் புரிஞ்சிருந்தும் புரியாத மாதிரி அவர்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருந்தேன்டா. என் பிரியாவுக்காக நான் யார் காலில் வேணாலும் விட தயாரா இருக்கேன். ஏன்னா என் பிரியா எப்பவும் எனக்கு சந்தோஷமா இருக்கணும், அதான்டா எனக்கு வேணும். ஆனா என்ன நடக்குமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சுந்தர்.
ஹலோ,
சார், உங்களை பார்க்க ஸ்ரீநிதின்னு ஒருத்தவங்க வந்திருக்காங்க.
என்ன விஷயமா பார்க்க வந்திருக்காங்க?
வேலை விஷயமா உங்களை பார்க்கணுமா?
அப்படியா, வர சொல்லுங்க.
Okay sir.
இந்தாம்மா.
May I come in sir?
Yes, come in. உட்காருங்க.
Good morning sir.
சொல்லுங்கம்மா, என்ன விஷயம்?
சார், என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தி இங்க ஜாப் வேகன்சி இருக்குன்னு சொன்னா, அதான் பார்க்கலான்னு வந்தேன்.
என்னம்மா படிச்சிருக்கீங்க?
B A English literature sir. Sir, இது என்னோட சர்டிஃபிகேட்ஸ்.
இதுக்கு முன்னாடி எங்கம்மா வேலை பார்த்தீங்க?
இதே மாதிரி ஒரு மார்க்கெட்டிங் கம்பெனியில் தான் சார்.
ஓ, அங்கிருந்து ஏன் நின்றுட்டீங்க?
பிடிக்கல சார். ஆஃபீஸர் சார் அது. அங்கே இருக்கிற ஸ்டாஃப்ஸ் எல்லாருக்கும் இருபதுலேருந்து இருபத்தஞ்சு வயசு தான் சார் இருக்கும். லவ், டேட்டிங், அது இதுன்னு எப்போ பார்த்தாலும் ரொமான்ஸ் பேச்சு தான் சார் அங்கே. அந்த கூட்டத்தில் கல்யாணமான ஒரே ஆள் நான் தான். எனக்கு என்னமோ அந்த அட்மாஸ்பியரே பிடிக்கல சார். நான் மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான் சார். எனக்கு வேலையும் சம்பளமும் முக்கியம்தான். ஆனா அதுக்காக அந்த மாதிரி இடத்துல வேலை பார்க்க என் மனசு ஒத்துக்கல சார். என்னை பொறுத்த வரைக்கும் ஆஃபீஸுங்கிறது ஒரு வீடு மாதிரி இருக்கணும் சார். ஸ்டாஃப்ஸ் எல்லாரும் ஃபேமிலி மெம்பர்ஸா இருக்கணும். அப்படி இருந்தாதான் வேலை நல்லா நடக்கும். பரஸ்பரம் எல்லாருக்கும் நடுவுல ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பும் கிடைக்கும். அந்த மாதிரி மெச்சூர்டு தாட் எல்லாம் அன்மேரிட் ஆளுங்களுக்கெல்லாம் வராது சார். இதெல்லாம் கல்யாணமாகி ஒரு பொறுப்பை சுமந்துட்டு இருக்கிறவங்களுக்கு தான் சார் வரும். சார் மன்னிக்கணும், நான் வேலை கேட்டு வந்த இடத்துல ஏதோ தேவையில்லாம பேசிட்டு இருக்கேனோ. நான் பேசுனது தப்பா இருந்தா மன்னிச்சிருங்க சார்.
அட என்னம்மா நீ நீ இப்ப பேசினியே அதெல்லாம் வெறும் வார்த்தை இல்லைம்மா, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அக்ஷரம். நீ பேசுறது கேட்டு அப்படியே ஆச்சரியப்பட்டு பிரமிச்சு போய் உட்காந்துருக்கேன் தெரியுமா?
நிஜமாவா சார்?
சத்தியமாம்மா, இந்த ஆஃபீஸில் வேலைக்கு சேரணும்னா ஒரு கண்டிஷன் இருக்கு.
கண்டிஷனா? என்ன சார் அது?
ஆமாம்மா, இங்கே வேலைக்கு சேரணும்னா மேரேஜ் ஆயிருக்கணும்.
சார் மறுபடியும் நான் முதல்ல கேட்ட கேள்வியே கேட்கிறேன், நிஜமாவா சார்?
நானும் முதல்ல சொன்ன பதில் தான் சொல்ல வேண்டியிருக்கு. சத்தியமாம்மா. எதுக்காக இந்த கண்டிஷன் சுத்த லூசுத்தனமா இருக்கேன்னு பல பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க.
ஆமா சார், நானும் தான் கேட்கிறேன்.
என்ன லூசுத்தனமா இருக்கேன்னா?
சேச்சே, என்ன சார் இது? நான் அப்படி கேட்பேனா? ரொம்ப பிரில்லியண்டான ஒரு கண்டிஷன் சார் இது. இப்படி ஒரு கண்டிஷனை போடணும்னு உங்களுக்கு எப்படி சார் தோணுச்சு?
நான் இந்த கம்பெனி ஆரம்பிச்சப்ப காலேஜை முடிச்சுட்டு எந்த ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத கேண்டிடேட்ஸாக தான் அப்பாயிண்ட் பண்ணேன். நீ முதல்ல சொன்னியம்மா, நீ வேலை பார்த்த எக்ஸ் கம்பெனி, அந்த கதை தான் இங்கேயும் நடந்தது. ஒரு கட்டத்தில் அக்கௌண்ட்ஸ் மேனேஜர் ஸ்டெனோகிராஃபர் இழுத்துட்டு ஓடிட்டான்.
பையனோட பேரண்ட்ஸும் பொண்ணோட பேரண்ட்ஸும் நேரம் எங்கிட்ட வந்து எல்லாம் உன்னாலதையான்னு ஒரே பிரச்சனை, சண்டை. என்னவோ நான் தான் அவங்கள லவ் பண்ண சொல்லி பக்கத்துலேயே உட்காந்து பாதுகாப்பு கொடுத்த மாதிரி பயங்கர அராஜகம் பண்ணிட்டாங்கம்மா. நைட்டு பூரா நான் கார் எடுத்துக்கிட்டு தேடி அலைஞ்சு ஒரு வழியாக அவங்கள கண்டுபிடிச்சேன். அன்னைக்கு ஒரு முடிவு எடுத்தம்மா, இனிமே நம்ம கம்பெனியில் கல்யாணம் ஆனவங்களுக்கு தான் வேலை தரதுன்னு. அதை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வரேன்.
ஓ, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு சார்.
ஆனால் நீ என்னையே ஆச்சரியப்படுத்திட்டியம்மா. கண்டிஷன் போட்டிருக்கிற நானே யோசிக்காத ஒரு ஆங்கிளில் கல்யாணம் ஆனவனுக்கு சப்போர்ட்டாக ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சியே, நான் பிரமிச்சு போயிட்டேம்மா.
சார், இதுல இன்னொரு பாயிண்ட்டும் இருக்கு. கல்யாணமானவங்க கிட்ட எப்பவுமே கூடுதலா ஒரு பணிவும் பயமும் இருக்கும் சார். எதையுமே எடுத்தேன் கவுத்தேன்னு செய்ய மாட்டாங்க. அதுவும் கம்பெனிக்கு லாபம் தானே சார்.
கரெக்ட். ஏம்மா, இந்த கம்பெனியில் இப்படி ஒரு கண்டிஷன் இருக்குன்னு உனக்கு ஏற்கனவே தெரியுமா?
ஆ, சத்தியமா தெரியாது சார்.
தெரியாமலேயே என்னுடைய வேவிலிருந்து யோசிச்சிருக்க. Very good, you are appointed.
Thank you thank you sir.
நீ நாளைக்கே, நாளைக்கு என்னம்மா நாளைக்கே, இன்னைக்கே.
ஜாயின் பண்ணிட்டுமா சார்?
அதுக்கு முன்னால் இன்னொரு முக்கியமான வேலை இருக்கே.
என்ன சார் அது?
நீ உன் ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு வா, அவரை பார்த்து நான் நாலு வார்த்தை பேசிட்டேன்னா நீ பாட்டு உன் கேபினில் உட்காந்துக்கிட்டு உன் வேலையை பார்க்கலாமா?
கார்த்தி, ஹஸ்பண்டா நடிக்க ஒத்துக்கிட்டல, நல்லா மாட்டிக்கிட்ட.
என்னம்மா யோசிக்கிற?
ஆ, ஒன்றும் இல்லை சார். அப்போ நான் என் ஹஸ்பண்டை கூட்டிட்டு வரேன் சார்.
சரிம்மா, அப்படியே செய்.
Thank you sir, வரேன் சார்.
ஏம்மா ஒரு நிமிஷம், உன் கழுத்துல தாலியை காணுமே.
ஆ சார், தோ செயின் போட்டிருக்கேன்ல சார், அதில் தாலி கோத்து போட்டிருக்கேன் சார்.
ஓ அப்படியா, சரிம்மா, ஓகே.
வரேன் சார்.
ஆ.
Hi aunty, good morning.
வா சுதா, எப்படி இருக்க? என்ன இந்த பக்கம் ஆளையே காணோம்? ஆமா, உன் ஃப்ரெண்டு பிரியா வீட்டை நீ சுத்தமா மறந்துட்டியா?
அப்படிலாம் இல்லை ஆண்டி.
வா.
பிரியா எங்க ஆண்டி?
ஆ, உள்ளதான் இருக்கா. பிரியா, பிரியா.
பிரியா, யார் வந்திருக்கா பாரு.
ஹாய் பிரியா.
ஹாய்.
ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் என் வேலையை பார்க்கறேன்.
என்ன பிரியா, உன்னை பார்க்க இவ்வளோ தூரம் வந்திருக்கேன், உட்காரும் கூட சொல்ல மாட்டியா?
உட்காரு.
என்ன பிரியா ரொம்ப டல்லா இருக்கே, உடம்பு சரியில்லையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கேன்.
ஆமா, அசோகா இன்ஜினியரிங் காலேஜில் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படிக்க அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கிட்டேன்னு ஃபோன் பண்ணி சொன்னியே, அது உண்மையாடி பிரியா?
ஆமாம்.
நானும் அதே காலேஜில் ஃபார்ம் வாங்கிட்டேன்டி. என்னடி பார்க்குற, அதே ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் கோர்ஸ் தான். உண்மையை சொல்லணும்னா நீ ஃபார்ம் வாங்கிட்டேன்னு ஃபோன் பண்ணி சொல்லணும் எனக்கு பயங்கர ஜலஸ் ஆயிடுச்சு தெரியுமா? அப்பா கிட்ட அழுத அடம்பிடிச்சு எப்படியாவது அசோகா இன்ஜினியரிங் காலேஜில் ஏரோநாட்டிக் படிச்சே ஆகணும், இல்லைன்னு படிப்பே வேண்டாம், பேசாம பாட்டியோட போய் கானாடு காத்தான்லேயே இருந்துறேன்னு சொன்னேன். என்னடி பார்க்குற, கானாடு காத்தான் தான் எங்கள் சொந்த ஊர். அப்புறம் என்னடி, நான் பண்ண பிளாக்மெயிலுக்கு அப்பா சரண்டர் ஆயிட்டாரு. யாரையோ பார்த்து எப்படியோ ஃபார்ம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாரு. நாளைக்கு நம்மளுக்கு ரிசல்ட் டி, அப்புறம் ரெண்டு நாள் தான் டைம் இருக்கு. ஃபார்மை ஃபில் பண்ணி நாளைக்கு காலேஜில் சப்மிட் பண்ணி ஆகணும். நாளைக்கு நான் ஃபோன் பண்ணுறேன், ரெண்டு பேரும் ஒன்றா போயிட்டு வந்துடலாம். என்னடி ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிற?
இல்லடி சுதா, எனக்கு ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படிக்க இன்ட்ரெஸ்ட் இல்லை.
என்னடி சொல்கிற?
ஆமாண்டி, டிகிரி பண்ணி அடுத்த ஐஏஎஸ் பண்ணி அதுக்கு மேலே கலெக்டர் ஆகணுன்றதான் என் ஆசை.
என்னடி ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிக்கும் போதே ஏரோநாட்டிக்கல் படிக்க போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தேன், இப்போ என்ன ஆச்சு? கலெக்டர் ஆகணும் அது இதுன்றா?
சொன்னேன், ஆனால் அது வந்து
உன்னோட சேர்ந்து படிக்கணும் தாண்டி நானும் அழுது அடம்பிடிச்சு ஏரோநாட்டிக்கல் ஃபார்ம் வாங்கி வச்சிருக்கேன். இப்போ இப்படி சொன்னால் என்னடி அர்த்தம்?
எடுத்துக்க.
நீங்களே நியாயத்தை கேளுங்க ஆண்டி.
என்ன சுதா?
இவளோட சேர்ந்து படிக்கணும் நானும் ஏரோநாட்டிக்கல் ஃபார்ம் வாங்கி வச்சிருந்தேன். இப்போ என்ன திடீர்னு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லி குண்டை தூக்கி போடுறேன் ஆண்டி.
என்ன ஆண்டி நீங்களும் சைலண்ட்டாக இருக்கீங்க?
இல்ல சுதா, யாருக்கு எதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதை படிக்கிறதா நல்லது. யாரையும் எதுக்காகவும் கம்பல் பண்ணக்கூடாது பாரு.
என்ன ஆண்டி? ஏ பிரியா ப்ளீஸ் டி, இதுக்கும் நல்ல ஃப்யூச்சர் இருக்குடி, நம்ம சேர்ந்து படிக்கலாண்டி.
Sorry D Sudha.
சரி பிரியா, நான் உன்னை கட்டாயப்படுத்தலை, அது உன்னை கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஆயிடும். நல்லா யோசி, ரெண்டு மூணு நாள் டைம் இருக்கு, அப்புறமா ஒரு முடிவுக்கு வா. சரி நான் கிளம்புறேன், வரேன் ஆண்டி, பை பிரியா.
ம்.
ம்.
ஐயோ பிரியா, இது பாரு, எதுக்கு அழற நீ? அழாத, வேண்டாம், சொன்னா கேளு. சரி, நீ ஆசைப்பட்ட மாதிரி ஏரோநாட்டிக் இன்ஜினியரிங் படிக்க தான் போற. நாங்கெல்லாம் இருக்கோம்ல, கண்டிப்பா உன்னோட கனவை நாங்க நனவாக்குவோம். சொன்ன கேளுமா பிரியா. ஏய் பிரியா, பிரியா,
என்னம்மா என்னாச்சு?
உன்னால இந்த வீட்டுக்கு ஏதாவது ஹெல்ப் இருக்கா?
நான் என்னம்மா பண்ணணும்?
வெளியில எத்தனையோ பேர் படிக்கிறதுக்கு நீ ஹெல்ப் பண்ணிட்டு இருக்க. உன் தங்கச்சி அவ ஆசைப்பட்டதை படிக்கணும்னு உன்கிட்ட நான் ஹெல்ப் கேட்டேனே, உனக்கு அது ஞாபகமாவது இருக்கா?
என்னம்மா இப்படி கேக்குறீங்க? அதுக்கான முயற்சிகள்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். வரதராஜன் சார் இப்போ இந்தியாவிலே இல்லை, ஃபாரின் ட்ரிப் போயிருக்காரு. அவர் வந்தோடனே கண்டிப்பா பேசிடுறேம்மா.
என்னவோ போடா, வர வர உங்க எல்லார் மேலேயும் எனக்கு நம்பிக்கை போயிடுச்சு.
என்னம்மா இப்படியெல்லாம் பேசுறீங்க? நான் தான் சொல்றேன்ல.
ஆமாடா, உனக்கு உன் சோஷியல் சர்வீஸ் தான் முக்கியம், அவருக்கு பிசினஸ் தான் முக்கியம். எங்களை பத்தி யார் கவலைப்படுறீங்க?
என்னம்மா நீங்க?
பின்ன என்னடா, இவ்ளோ வசதி வாய்ப்பு கான்டாக்ட்ஸ் எல்லாம் இருந்தும் என் பொண்ணு ஆசைப்பட்ட படிப்பை என்னால படிக்க வைக்க முடியுதா? அவ அழறத நின்னு வேடிக்கை தான் பாக்குறேனே ஒழிய அவ அழுகி என்னால நிறுத்த முடியுதா? எனக்கு என்ன பண்றதுன்னே புரியல போ.